ஓம் நமோ நாராயணாய.
Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் சிவபெருமானின் சப்த விடங்க ஸ்தலங்கள் பற்றி பார்ப்போம். இது மிகவும் சிறப்பான ஸ்தலங்கள். சப்தம் என்றால் ஏழு. ஏழு ஸ்தலங்கள் மிக சிறப்பான ஸ்தலங்கள், தரிசிக்க வேண்டிய ஒன்று சப்த விடங்க ஸ்தலம். விடங்கம் என்பது, அதாவது டங்கம் என்பது என்ன, சிற்பி ஒரு கையில் உளி இருக்கும், அந்த உளி தான் டங்கம். விடங்கம் என்றால் அந்த உளியே இல்லாமல் சுயம்புவாக வந்தது என்று அர்த்தம். அது இயற்கையான ஒரு வடிவங்களை குறிப்பது விடங்கம் என்று பெயர். இந்த மாதிரி ஸ்தலங்கள் ஏழு இருக்கு, சப்த விடங்க ஸ்தலங்கள் என்று. இது எப்படி வந்தது என்றால், இது ஒரு பெரிய புராண கதையே இருக்கிறது. அதாவது ஒரு சமயம் முசுகுந்த சக்கரவர்த்தியை பற்றி பார்க்கலாம். அதாவது தேவாசுர யுத்தம் நடந்தது, இந்திரனுக்கும் தேவர்களும் போர் நடந்தது. அந்த போரில் இந்திரன் என்ன செய்தார் என்றால், முசுகுந்த சக்கரவர்த்தியின் உதவியை நாடினார். நீதான் எங்களுக்கு வந்து உதவி செய்து எங்களுக்கு வெற்றி தேடி தர வேண்டும் என்று சொல்ல, முசுகுந்த சக்கரவர்த்தி சரி என்று சொல்லிவிட்டார். சரி என்று வந்து தேவர்களுக்கு வந்து அவர் சாத அவருக்கு சப்போர்ட்டாக போர் செய்து தேவர்கள் வெற்றி வாங்கி கொடுத்துட்டார். தேவர்கள் ஜெயித்து விட்டனர், அசுரர்கள் தோன்றிவிட்டனர். அதன் பிறகு இந்திரன் இதற்கு பரிசாக என்ன தர வேண்டும், எதை தந்தாகணும் என்று முசுகுந்த சக்கரவர்த்தி கேட்கிறார். உனக்கு என்ன பரிசு வேண்டும் கேள் என்று சொல்லுகிறார். அப்போது அந்த முசுகுந்த சக்கரவர்த்தி என்ன சொல்கிறார் என்றால், நீங்கள் தினம் பூஜை செய்து வந்து வருகிறீர்களே, அந்த லிங்கம் தான் எனக்கு வேண்டும் என்று கேட்கிறார். ஆனால் இந்திரனுக்கு அந்த லிங்கம் கொடுக்க மனது வரவில்லை. என்ன இருந்தால் அவர் பூஜை செய்கிற லிங்கம் ஆயிற்று. உடனே அவர் என்ன செய்கிறார் என்றால், அந்த தேவ சிற்பியான மயனை வரவழைத்து இது போல ஒரு ஆறு லிங்கங்களை செய்து தர சொல்கிறார். யாரு? இந்திரன். அது மாதிரி அந்த மயன் வந்து ஆறு லிங்கங்கள் செய்து தருகிறார், அதே போல் செய்து தருகிறார். அதன் பிறகு இந்திரன் முசுகுந்தனை அழைத்து, உனக்கு தேவையான லிங்கத்தை எடுத்துக்கொள் என்று சொல்ல, முசுகுந்த சக்கரவர்த்தி என்ன செய்கிறார் என்றால், தன்னுடைய ஆத்ம சக்தியால் உண்மையான லிங்கத்தை கண்டுபிடித்து விடுகிறார், உண்மையான விடங்கத்தை கண்டுபிடித்து விடுகிறார். சரி, அப்போ இந்திரன் வியப்படைந்து, சரி இது வந்து ஈசனுடைய செயல் தான், சிவபெருமானுடைய திருவிளையாடல் இது. எனவே அவர் என்ன செய்கிறார் என்றால், அந்த ஏழு லிங்கங்களை நீயே வைத்துக்கொள் என்று சொல்லி இந்திரன் கொடுத்து விடுகிறார். உடனே அதை பெற்றுக்கொண்ட முசுகுந்த சக்கரவர்த்தி ஏழு இடங்களில் பிரதிஷ்டை செய்து வழிபடுகிறார். அதுதான் சப்த விடங்க ஸ்தலம் என்று பெயர். விடங்கம் சப் ஏழு இடங்களில் பிரதிஷ்டை செய்து அவர் வழிபடுகிறார். அது எங்கு எந்தெந்த இடங்கள் என்றால், திருவாரூர் திருவாரூர் அந்த உள்ள விடங்கர் பேர் வீதி விடங்கர், திருநள்ளாறு நகர விடங்கர் ரெண்டு, மூணு காயாரோகணேஸ்வரர் காய் நாகப்பட்டினத்தில் சுந்தர விடங்கர், திருக்காரவாசல் ஆதி விடங்கர், கண்ணாயிரநாதர் கைலாசநாயகி, திருக்குவளை அவனி விடங்கர், ஆறு திருவாய்மூர் நீலவிடங்கர், அதன் பிறகு திருமறைக்காடு வேதாரண்யம் புவனவிடங்கர் ஆகிய ஏழு இடங்களில் அந்த விடங்கர் லிங்கங்களை வைத்து வழிபடுகிறார். இதுதான் சப்த விடங்க ஸ்தலம். இந்த சப்த விடங்க ஸ்தலங்கள் மிகவும் சிறப்பானது. தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்கள் எல்லாம் எல்லாம் பாடல் பெற்ற ஸ்தலம் சொல்வார்கள். எப்படி வைஷ்ணவத்தில் திவ்ய தேசம் என்று சொல்லுகிறார்களோ, ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்டது. அதுபோல் இது சைவத்தில் நாயன்மார்கள், அதாவது நால்வரால் பாடப்பெற்ற ஒரு ஸ்தலம். மிகவும் சிறப்பான ஸ்தலங்கள் ஏழு. இந்த ஏழு ஸ்தலங்களில் நாம் தரிசித்தால் நமக்கு எல்லா புண்ணியங்கள், நமக்கு வாழ்க்கையில் தேவையான அனைத்தும் நமக்கு கிடைக்கும். மிகவும் சிறப்பான ஸ்தலங்கள். மங்களானி பவன்.